ஹலோ, நமஸ்காரம். இன்றைக்கி Madipakkam Sundari Mami சேனலில் திருவையாறை பற்றி தான் பார்க்க போகிறோம். திருவையாறில் வந்து பஞ்சநதீஸ்வரர் ஆலயம், ஐயாரப்பர், அப்பருக்கு வந்து கைலாய காட்சி கொடுத்த அந்த கோவில் ரொம்ப அழகாக இருக்கும்.
அப்பர் பெருமான் இவரை பற்றி நிறைய தேவார பாடல் பாடியிருக்கார். அதில் ஒரு பாட்டை என் தங்க பொண்ணு பாடுறா, அதையும் இந்த இதில் நான் கொடுத்துருக்கேன், கேட்டு ரசித்து பாருங்க. எவ்வளோ உருக்கமாக பாடியிருக்கா அப் அப்படிங்கிறத பாருங்க. இந்த ஊர் பக்கத்தில் குடமுருட்டி, காவிரி, வெண்ணாறு, வெட்டாறு, வடவாறு அப்படின்னு அஞ்சு நதி ஓடுறதுனால தான் இந்த ஊருக்கு திருவையாறுன்னு பேர். அதனால தான் சுவாமிக்கும் ஐயாரப்பர், பஞ்சநதீஸ்வரர்னு பேர். இந்த நீரால் தான் இவருக்கு அபிஷேகம் நடக்கிறது. இந்த ஆட்கொண்டார் சன்னதிக்கு எதிரில் ஒரு குண்டம் ஒன்று இருக்குது. அதில் வந்து குங்கிலியம் வாங்கி போட்டாக்க இந்த பில்லி சூனியம், எம பயம், விஷ ஜந்துக்கள் வராது, இந்த மாதிரி ஒரு ஐதீகம். நாங்கள்லாமும் வாங்கி போட்டோம். அதை எல்லோரும் நிறையா போட்டுகிட்டே இருக்கோம். அது எந்த நேரமும் அது உள்ளே கனகனன்னு இருந்துகிட்டே கடல் மாதிரி இருக்குது. அதுக்கு நேராக முகத்தை வச்சுக்காமல் சைடாக தான் வச்சுன்னு போகணும், இல்லைன்னா முகத்தில் அடிச்சிரும். இந்த ஆட்கொண்டார் தான் காலசம்ஹார மூர்த்தியாக இருக்கார். காலுக்கு அடியில் யமனை யமனோட தலையை மிதிச்சுண்டா மாதிரி இருக்கார் அந்த சாமி. இவரை வழிபட்டால் யம பயம் இருக்காது. அவரை தாண்டி உள்ளே வந்தோம்னாக்க கோவிலோட வெளிப்புற பிரகாரம். இங்கே தான் தென் கைலாயம், வட கைலாயம் அதெல்லாம் இருக்குது. அப்பருக்கு வந்து கைலாய காட்சி கொடுத்த இடம் அப்படின்னு சொல்கிறார். அங்கே ஒரு சூரிய புஷ்கரணி இருக்குது. அதில் மூழ்கி அப்பர் எழுந்ததும் அவருக்கு கைலாய காட்சி கொடுத்தாராம். அப்பர் வந்து கைலாயத்துக்கு போகணும்னு வந்தபோது இந்த தமிழ் பேசும் நல்லுலகத்தில் இன்னும் கொஞ்ச நாள் பாடல்கள்லாம் ஏற்றணுன்னுட்டு அவரை சிவபெருமான் வந்து இந்த பூத உடலோட நீ கைலாயத்துக்கு வர முடியாது அப்படின்னு சொல்லிடுறார். அதற்கு அப்பர் ஆளும் நாயகன் கைலையில் இருக்கை கண்டலால் மாலும் இவ்வுடல் கொண்டு மீளேன் அப்படின்னு சொல்லி மறுத்துடுறாராம். உடனே சிவபெருமான் ஒரு முனிவர் வேடம் தாங்கி இந்த பொய்கையில் மூழ்கி எழும்போது உனக்கு காட்சி கிடைக்கும்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறார். அப்பர் பொய்கையில் மூழ்கி எழும்போது பார்வதியோட ரிஷப வாகனத்தில் கைலாய காட்சி கொடுக்குறார் அப்பருக்கு. அது இந்த ஒவ்வொரு வருஷமும் ஆடி மாதம் அமாவாசை அன்னைக்கு அவங்க உற்சவம் பண்ணுறா. அதனால தான் இந்த ஊருக்கு தென் கைலாயம்னு பேர். நம்ம அங்கேருந்து போனதும் அன்றைக்கி நாங்கள் பிரதோஷம் நாங்கள் போன அன்றைக்கி நந்திகேஸ்வரருக்கு அபிஷேக அலங்காரம்லாம் பண்ணியிருந்தாங்க. அங்கேருந்து சுவாமி சன்னதிக்கு உள்ளே போனோம். பிப்ரவரி மூணாம் தேதி அன்னைக்கு இந்த கோவிலில் கும்பாபிஷேகம் பண்ணுறா. அதனால் நிறையா வேலை பண்ணின்னு இருக்காங்க. அங்கங்கே சாரம் கட்டி கோவிலை நல்லா புதுப்பிச்சுன்னு இருக்காங்க.
அந்த கோவிலில் உள்ள சிற்பங்களுக்கெல்லாம் நல்லா பெயிண்ட் பண்ணி புதுசாக வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போவும் வேலை செஞ்சுட்டுருக்காங்க. ஸ்தபதி, பெயிண்டர் எல்லாருமே வேலை பண்ணின்னு இருக்காங்க. நல்ல பெரிய கோவில், அஞ்சு பிரகாரம் இருக்குது இந்த கோவிலில். தஞ்சாவூர் பெரிய கோயிலை விட மூணு மடங்கு பெருசு இந்த கோவில். நல்ல அஞ்சு சுற்று பிரகாரம். பிள்ளையார் முருகனை தாண்டி போனால் மூலவர் இருக்குது. மூலவர் வந்து சுயம்புவாக உருவானதுனால அவர் வந்து பிருத்வி மண்ணால் ஆனதுனால அவருக்கு அபிஷேகம் கிடையாது. புனுகு தான் சாத்துறா. புனுகு சாத்துறதுனால அவருக்கு வந்து ஜடாமுடி வளர்றதா ஐதீகம். அந்த பக்கம் போகக்கூடாதுன்னு கேட்டு போட்டு வச்சுருக்கா. அவரோட ஜடாமுடி வளர்ந்துன்னு போகிற மாதிரி சொல்லின்னு இருக்கா. நாங்கள் பார்த்துன்னு இருக்கும்போதே அங்கேருந்து ஒரு ஸ்தபதி வந்தார். அவர் உடனே அவர் கதையை சொல்ல ஆரம்பிச்சிட்டார். அதனால் மூலவருக்கு பக்கத்தில் அறுபத்தி மூணு நாயன்மார்கள் இருக்கா.
நீங்கள் சிவன் பார்த்தீங்களோ, அந்த புனுகு சாத்திரம், அந்த புனுகு சாத்திரம் இந்த பக்கம் சிவனோட முடி வளர்ந்து வருது.
அவரையும் ஏதோ இது பண்ணி வச்சுருக்கா கும்பாபிஷேகம்.
நம்ம கால் வந்து இந்த பக்கம் பட்டுச்சுன்னா சிவனோட புஜம் இருக்கிற மாதிரி ஆகும்.
ம் ம்
அடுத்த தசாமத்தை பார்த்து நம்ம அங்கே கும்பிடுவோம்.
ஓ
அது அந்த தசாமத்தை பக்கம் நல்லா உத்து பாருங்க. ஒரு கையில் சூலம், கையில் கபாலம், கீழே கால்ட்டு ஆமை இருக்கு.
ம் ம் ஆ
அது பெருமாளுக்கு உபதேசம் பண்ணவர். இந்த ஊரில் பெருமாள் கிடையாது.
ஓ சுவாமியை பார்த்துட்டு வெளியில் வந்ததும் சுற்றுப்புற சுவர்லலாம் ஏதோ பெயிண்ட் பண்ணியிருந்தாங்க. இது புராண கதைகள் தான் பெயிண்டிங். இது எந்த காலத்து ஓவியங்கிறது தெரியல. நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வந்தோன்னாக்க வெளியில் ஸ்தல விருட்சம். அதுக்கப்புறம் அந்த மண்டபத்துலலாம் நிறைய கதைகள், மார்க்கண்டேயர், கண்ணப்ப நாயனார் எல்லாரோட கதைகளும் சிற்பமாக வச்சு அழகாக பெயிண்ட் பண்ணி சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. புதுசாக இப்போ கும்பாபிஷேகம் வரதுனால ரொம்ப நல்லா எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு சிற்பமுமே ரொம்ப பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்தது. இதெல்லாம் பார்த்துட்டு நிறைய கதைகள் நம்மளுக்கு சரியாக கூட தெரியல. அவ்வளோ அழகழகாக இருந்தது ஒவ்வொரு கதையும்.
மாதர் பீரை கன்னி யானை மலையான் மகளோடும் பாடி போதோடு நீ சுமந்தேத்தி புகுவாதவர் பின் புகுவே யாதும் சுவடு படாமல் ஐயாறடைகின்ற போது காதன் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன் கண்டேனவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் கண்டறியாதன கண்டேன்.
யாதும் சோடுபடாமல் ஐயார் அடைகின்ற பொழுதுன்னு அவர் பாடி உருக்கமாக பாடின்னு இருக்கும்போதே அவருக்கு இந்த கைலாய காட்சி கிடச்சிருத்தான். இங்கே வந்து ஜுரஹரேஸ்வரர் சன்னதின்னு ஒரு சன்னதி இருக்குது. அதில் வந்து ஜுரம் வந்தாக்க ரச சாதம் பண்ணி நைவேத்தியம் பணம் கட்டிட்டாக்கா அவங்க கோவில் குருக்களே ரசஞ்சாதம் பண்ணி நைவேத்தியம் பண்ணி கொண்டு வந்து கொடுத்து விபூதியும் பிரசாதமும் கொடுத்தா உடனே ஜுரம் எப்பேற்பட்ட ஜுரமாக இருந்தாலும் விட்டுடும் அப்படின்னு சொல்கிறார். ஜுரஹரேஸ்வரருக்கு எதிரில் சிவனை பார்த்தா மாதிரி சண்டிகேஸ்வரர் இருக்கார். சண்டிகேஸ்வரர் சன்னதியில் சில பேர் கை தட்டுவா, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அவர் தியானத்தில் இருந்து சிவனோட பொருளெல்லாம் பாதுகாக்கிறதுனால அவர் கை தட்டக்கூடாது. ஏழூர் லிங்கம்னுட்டு சப்தஸ்தான லிங்கமும் அங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்கா. அதை தாண்டி வந்தால் வெளி பிரகாரத்தில் சப்தஒலி பிரகாரம்னு இருக்குது. அந்த அந்த பிரகாரத்தில் நம்ம வந்து ஐயாரான்னு குரல் கொடுத்தா ஏழு முறை ஒலி எதிரொலிச்சு வருமா.
ஐயாரா.
வடக்கு முகமாக நின்று ஐயாரான்னு சொன்னோன்னா ஏழு முறை எதிரொலிக்குமா அந்த சுவாமி பேர். எங்கள் ஆற்று பசங்க எல்லாம் ஐயாரா ஐயாரான்னு கூப்பிட்டுட்டே இருந்தா சுவாமியை. கோவில் வந்து அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர், சம்பந்தர் நால்வராலும் பாடல் பெற்ற ஸ்தலமாகும். இந்த கோவிலை சுற்றி அஞ்சு ஆறு ஓடுறதுனால அந்த அஞ்சு ஆறு நீரால் தான் இவருக்கு அபிஷேகம் நடக்கிறது. அதனால தான் இவருக்கு ஐயாரப்பர்னே பேர் வந்துதான். பஞ்சநதீஸ்வரர்னு ஒரு பேர் இருக்குது இவருக்கு. சுவாமியை பார்த்துட்டு வெளியில் வந்தோன்னா ஐயாரப்பர் கோயிலுக்கு கிழக்கு பக்கத்தில் அம்பாள் கோவில் இருக்குது. தனி கோவிலாகவே இருக்குது. அம்பாளுக்கு வந்து அறம் வளர்த்த நாயகி, தர்ம அம்பாள், தர்ம சம்பர்த்தினின்னு மூணு நாலு பேர் இருக்குது. எல்லா எல்லா கோவில்லையும் அம்பாள் அபய வரதஹஸ்தத்தோடு இருப்பாள். இந்த கோவிலில் மட்டும் இடு இடது கையை இடுப்பில் ஊனின்று மேலே இருக்கிற ரெண்டு கையிலையும் சங்கு சக்கரம் வச்சுன்னு மகாவிஷ்ணு ரூபத்தில் இருக்கா. நவராத்திரியெலாம் இங்கே ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவான். பெரிய கொலு வச்சுருப்பா, ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே. அம்பாளை தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம வெளியில் வந்தோம்னா ரெண்டு சைடும் கல் தூண்கள் தான். ரொம்ப அழகாக கருங்கல்லால் தூண்கள் அவ்வளோ அழகாக இருக்குது. ஒவ்வொரு தூணும் ஒவ்வொரு வேலைப்பாடு. அந்த தூண்லேயுமே நாலு பக்கமும் காளிங்க நர்த்தனம், நடராஜர், தேவகன்னிகைகள் அப்படின்னுட்டு நிறைய சிற்பங்கள். ஒரு ஒரு சிற்பத்தையும் பார்த்து பார்த்து நமக்கு இதெல்லாம் எப்படி இவங்க எல்லாம் பண்ணியிருக்கா அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ ஒரு ஆச்சரியமாக இருந்தது.
இந்த கோவில் வந்து பல்லவவர்மன் நந்திவர்மன் காலத்தில் கட்டப்பட்டதாக போட்டிருக்கு. சோழர்களும் சில கோபுரங்கள், சேரன் மாதேவி அவெல்லாம் கொஞ்சம் சில கோபுரங்களை கட்டியிருக்காங்க. மொத்தத்தில் இந்த கோவில் ரொம்ப அழகாக இருக்குது. தஞ்சாவூர் பக்கத்தில் தான் இருக்குது திருவையாறு. அதனால் வந்து எல்லாருமே ஒரு முறை தரிசிக்கணும். இங்கே உள்ள சிற்பங்களை பார்க்குறதுக்கு ஒரு நாள் போகாது நம்மளுக்கு. ஒவ்வொரு சிற்பமும் அவ்வளோ அழகாக அழகாக இருக்குது. அம்பாளை தரிசனம் பண்ணிவிட்டு வெளியில் வந்ததும் கோவில் கும்பாபிஷேகம் வரத்துனால பிப்ரவரி மூணு யாகசாலை மண்டபம் அமைச்சிருக்கா. ரொம்ப அழகாக பெரிய யாகசாலை மண்டபமாக இருந்தது. அதையும் நாங்கள் தரிசனம் பண்ணிவிட்டு வெளியில் வந்தோம். அப்புறம் வெளியில் வந்தோடனே ஏழு ஊர் சப்தஸ்தான பல்லாக்கு அப்படின்னுட்டு ஏழு ஊர்லேருந்து சுவாமி வருவார். அந்த சுவாமியோட படங்கள் எல்லாமும் வெளி மண்டபத்தில் வரைஞ்சிருந்தா அதெல்லாமும் நாங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணோம். நீங்களும் எங்களோட சேர்ந்து அனுபவிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன் கோவிலை பற்றின விஷயத்தெல்லாம். ஒரு முறை எல்லாருமே வந்து நம்ம பக்கத்தில் தான் இருக்குது தஞ்சாவூர்லேருந்து திருவையாறு, இதெல்லாம் வந்து நம்ம பார்க்கலாம். எங்கேயோ டூருன்னு போகிறதுக்கு இந்த மாதிரி நல்ல நல்ல கோவில்லாம் நம்ம பக்கத்துலேயே இருக்கிறத பார்த்து நல்லா ரசிக்கலாம். ஏதோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லியிருக்கேன் கொஞ்சமாக. உங்களுக்கு வேறு ஏதாவது விஷயம் தெரிஞ்சால் கூட எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப எனக்கு சப்போர்ட் பண்ணுறேன். எல்லாருக்கும் thanks. சப்தஸ்தானங்கிற ஏழு ஊரையும் எப்பயாவது டைம் கிடைக்கும்போது நான் போடுறேன். Thank you, thank you for வாட்சிங்.